சான்றிதழை சமாதான நீதவான் அத்தாட்சிப்படுத்துவது மற்றும் அரசியலமைப்பின் ஏழாவது உபப்பிரிவின் கீழ் உறுதிமொழி வழங்குவதில் ஏற்பட்ட பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீள பொறுப்பேற்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உரிய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது. குறித்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சமர்ப்பித்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீண்ட விசாரணையின் பின்னர் தீர்ப்பை அறிவித்த நீதிபதிகள் குழாம் சமாதான நீதிவான்களால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட வேட்பு மனுக்கள் மற்றும் உறுதிமொழிகள் தொடர்பில் ஏற்பட்ட பிரச்சினையினால் வேட்பு மனுக்களை நிராகரிப்பதற்கு தெரிவத்தாட்சி அதிகாரிகள் எடுத்த தீர்மானம் நியாயமானதென உச்ச நீதிமன்றம் கடந்த நான்காம் தேதி அறிவித்த அடிப்படை உரிமை மனு மீதான தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டியதாக தெரிவித்தனர். அதற்கமைய இந்த விடயங்களோடு தொடர்பட்டு இந்த நீதிமன்றம் இதற்கு முன்னர் வழங்கிய தீர்ப்பை மீள்பரிசீலனை செய்யுமாறும் இந்த விடயம் தொடர்பில் புதிதாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்ததாக நீதிபதிகள் தமது தீர்ப்பின் போது குறிப்பிட்டனர். எனினும் இந்த நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கும் போது உச்ச நீதிமன்றம் அது தொடர்பான நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை என சுட்டிக்காட்டிய மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றம் அந்த நிலைப்பாடு இந்த சந்தர்ப்பத்தில் தமது நீதிமன்றத்துக்கு உரியது அல்ல என குறிப்பிட்டது. அதற்கமைய இந்த வேட்பு மனுக்களை நிராகரிப்பதற்கு தெரிவத்தாட்சி அதிகாரிகள் எடுத்த தீர்மானத்தை வலுவிழக்கச் செய்து எழுத்தாணை கட்டளை ஒன்றை பிறப்பிப்பதாகவும் நீதிபதி தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக அவ்வாறு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீள பொறுப்பேற்குமாறும் உரிய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு மற்றுமொரு எழுத்தாணை கட்டளையை பிறப்பிப்பதாகவும் நீதிபதி அறிவித்தார். பொதுஜன ஐக்கிய முன்னணி, sri lanka முஸ்லிம் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், சுயேட்சை குழுக்கள் உள்ளிட்டோர் குறித்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக